செந்தில் பாலாஜியின் ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை உச்ச நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. இதுதான் முக்கியமான செய்தி இன்னைக்கு. உடனே நீங்கள்லாம் என்ன நினச்சிருவீங்க, பரவாயில்ல அமலாக்கத்துறை ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, செந்தில் பாலாஜி ஜாமீன் ரத்தாயிரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதுதான் தப்பு. அரசியல் ஆடுகளத்தில் நம்ம அரசியல்வாதிகள் ஆடுற ஆட்டமே வேறு. நம்மளை பூரா முட்டாளாக்கிட்டு சித்து விளையாட்டு நமக்கு தெரியாமல் விளையாடுவான். வெளியில் நமக்கு வர்றது ஒரு மேலோட்டமான செய்தியாக இருக்கும். உள்ளுக்குள்ளே இவங்க பண்ணுற கோல் இதெல்லாம் வந்து சூழ்ச்சி வேலையெல்லாம் பின் உள்ளே தான் இருக்கும். அதை தெரிஞ்சு நம்ம புரிஞ்சுக்கணும். அதை தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்வு, அரசியல்வாதி எவ்வளோ பெரிய அயோக்கியர்களாக இருக்காங்க, உள்ளுக்குள்ளே என்னென்ன பண்ணுறாங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல. இப்போ செந்தில் பாலாஜி ஜாமீன் ரத்து இதில் ஒரு பெரிய சித்து விளையாட்டு நம்ம அரசியல்வாதிகள் பண்ணுறது, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னென்னா நல்லா புரிஞ்சுக்காங்க. ஆரம்பத்திலேருந்து செந்தில் பாலாஜி ஜாமீன் மனுவை பற்றி நான் விவரமாக சொல்கிறேன். செந்தில் பாலாஜி மந்திரியாக இருக்கும்போது அமலாக்கத்துறை அவர் வீட்டிலேயே காலையில் போய் கைது செஞ்சாங்க. கைது செஞ்ச உடனே அவர் கருணாநிதி கூப்பின மாதிரி ஐயோ அம்மான்னார். ஐயோ அம்மான்னு உடனே அதுக்கப்புறம் தூக்கிட்டு வந்து அவருக்கு இதயத்தில் அடப்பு இருக்குன்னு சொல்லி என்னென்னமோ ஒரு பெரிய நாடகத்தை நடத்தி அவர் ஆப்ரேஷன்லாம் பண்ணி கொண்டாந்து விட்டாங்க. கிட்டத்தட்ட 400 நாளைக்கு மேலே ஜெயிலில் இருந்தார். ஒரு வருஷத்துக்கு மேலே செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருந்தார். உடனே இவர் என்ன பண்ணார், stalin இலாக்கா இல்லாத மந்திரின்னு கொடுத்தார். ஏன்னா அவர் கொள்ளையடித்து கொடுத்த பணம் பூரா stalin இருக்குது. அதுக்கு முன்னாடி stalin உக்கு ஒரு பெரிய தொகையை கொடுத்துருக்காரு. போயஸ் கார்டன்லேருந்து கொஞ்சம் பணத்தை அமுக்கிட்டு வந்ததாக செய்தி வந்தது. அந்த பணத்தை வச்சு stalin உக்கு பெரிய இது கொடுத்ததுனால stalin இவர் நம்மளை காட்டி கொடுத்துருவாருங்கிற பயத்தில் அவருக்கு இலாக்கா இல்லாத மனுஷன் ஜெயிலுக்குள்ளேயே இருந்தார். அப்போ தான் வந்து ஜாமீனும் போட்டார் stalin. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க, அமலாக்கத்துறை வந்து அவர் மந்திரியாக இருக்கார், அதனால் ஜாமீன் கொடுத்தோம், நீங்கள் அவருக்கு ஜாமீன் கொடுத்துட்டிங்கன்னா மந்திரி பதவியை வச்சுட்டு அவர் நிறையா சாட்சிகளை மிரட்டுவார் அப்படின்னா. அப்போ சுப்ரீம் கோர்ட்டு கேட்டாங்க, என்னப்பா மந்திரி பதவி வேணுமா ஜாமீன் வேணுமா, நீ சாட்சியை மிரட்டுவேன்னா. உடனே அவர் வந்து இல்லை மறானதுலேயே அவர் மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். பண்ணிட்டு சொன்னார், நான் இப்போ மந்திரி இல்லை, ஜாமீன் கொடுங்க. சுப்ரீம் கோர்ட் சரின்னு ஜாமீன் கொடுத்தாங்க. ஜாமீன் கொடுத்த மறானாலும் மந்திரியானார். இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் நம்ம உலகத்திலேயே பார்க்க முடியாது. stalin மாதிரி மனசாட்சி இல்லாத முதலமைச்சர். கோர்ட்டை, சுப்ரீம் கோர்ட்டே ஏமாத்துகிற மாதிரி மந்திரி பதவி ராஜினாமா செஞ்சுட்டு ஜாமீன் வாங்கிட்டு மறுநாள் மந்திரி. இது என்ன கொடுமை. ஆனால் அப்போ நான் நினச்சேன், சுப்ரீம் கோர்ட்டே விளையாடுறாங்களே, என்ன தைரியத்தில் மறுநாளே மந்திரி ஆக்குனாங்கன்னா அங்கே தான் சதி திட்டம். என்னன்னு கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கங்க. அதாவது திருப்பி ஒரு மந்திரியானா அதை எதிர்ப்பது யார், எதிர்க்க வேண்டியது யார்? அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறை ஒரு மறுபடியும் மந்திரி ஆகிட்டாருன்னு கேஸு போட்டால் தானே ஒரு மந்திரி பதவிக்கு ஆபத்து வரும். என்ன நடந்ததுன்னா, stalin கனிமொழியை பிடிச்சி அமித்ஷாவை பிடிச்சி, அமித்ஷாட்ட தான் இந்த இடி எல்லாம் இருக்குது, அமலாக்கத்துறை, நான் மந்திரி ஆக்கிடுறோம், நீங்கள் தயவு செய்து ஜாமீனை ரத்து பண்ணுறேன்னு கேஸ் போடாதீங்கன்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே அமித்ஷா கூப்பிட்டு ரைட் கனிமொழி சொல்லிட்டாங்க அமலாக்கத்துறையிட்ட, அப்போ அவன் ஜாமீனில் வந்து மந்திரி ஆகிட்டான், கண்டுக்காதீங்க அப்படின்னுறது. உடனே இந்த தைரியத்தில் தான் திராவிட இயக்கம் இங்கே இந்த ஆடுறது பூரா bjp தான், அதுவும் அமித்ஷாவால் தான். அமித்ஷாட்ட சொல்லி அவர்கிட்ட கனிமொழிகிட்ட சொல்லி மறாநாளே மந்திரி ஆக்கினான். என்ன தைரியத்தில் அமலாக்கத்துறை நம்ம மேலே கேஸை போடாது அப்படின்னு. இதுக்கு இடையில என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மந்திரியானது செப்டம்பர், இன்னைக்கு வர அமலாக்கத்துறை ஜாமீனை ரத்து சொன்ன சொல்லி கேஸையே போடல. அப்போ கேஸை யார் போட்டா? இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டாங்கல்ல, அதில் ஒருத்தர் வித்யாகுமார், அவர் தான் சொன்னார், பாருங்கள் மந்திரி ஆக்குறேன்ட்டாங்க, மந்திரி ஆக்கிட்டாங்க, நீங்கள் மந்திரி இருந்தால் ஜாமீன் கொடுக்க மாட்டேன்னீங்க, சரி ராஜினாமா பண்ணிட்டு நீங்கள் இது ஜாமீன் கொடுத்தோன்னே மறுநாளே மந்திரி ஆகிட்டாங்க அப்படின்னு அவன் போய் வழக்கு போட்டான். அமலாக்கத்துறை போடல, அமலாக்கத்துறையை கூப்பிட்டு சொல்லிட்டாரு அமித்ஷா, stalin கனிமொழியை வச்சு விளையாடுறாரு bjp ட்ட, பார்த்துக்கங்க, இப்படித்தான் அவங்க ஆரம்ப கட்டத்துலேருந்து விளையாடுறாங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. அமித்ஷா வந்து கனிமொழி என்ன சொன்னாலும் கேட்குறாரு, இதை பயன்படுத்திக்கிட்டு stalin சித்து விளையாட்டு விளையாடுறாரு. வித்யாகுமாருங்கிற ஒரு தனி நபர் போட்டார். இது அமலாக்கத்துறையும் எதிர்பார்க்கல, அமித்ஷாவும் எதிர்பார்க்கல, கனிமொழியும் எதிர்பார்க்கல, stalin உம் எதிர்பார்க்கல. என்னடா இது தனியாள் போட்டானு. அதுதான் இந்த 6 மாதமாக விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது. செப்டம்பர் மாதம் மந்திரியான, மறுபடியும் மந்திரியானார் ஜாமீனில் வந்து.
செந்தில் பாலாஜி 5-6 மாதமாக அமலாக்கத்துறை ஜாமீனை ரத்து செய்யுங்கன்னு கேஸே போடல. பின்னாடி இதுதான் விளையாட்டு. இது அப்படியே நீங்கள் இது பண்ணி பாருங்கள். பின்னாடி பொன்முடி 3 வருஷம் ஜெயில் தண்டனை, உச்ச நீதிமன்றத்தில் போய் எனக்கு ஸ்டே கொடுங்க அப்படிங்கிறாரு. உச்ச நீதிமன்றம் ஸ்டே கொடுத்தாங்க. மந்திரி ஆக்க விட மாட்டேங்கிறாரு கவர்னரு, எனக்கு மந்திரி ஆக்குறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மறுபடியும் அதே கனிமொழியை பிடிச்சி அமித்ஷாவை பிடிக்கிறாங்க. அமித்ஷா என்ன பண்ணுறாரு, அமலாக்கத்துறைக்கு அட்டர்னி ஜெனரல், தலைமை வழக்கறிஞர், மத்திய தலைமை வழக்கறிஞர் வந்து ஆஜராகிறார். வாயவே திறக்கலை. அவருக்கு 3 வருஷம் ஜெயில் தண்டனை, அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கு, அதனால் அவரை மந்திரி ஆக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அட்டர்னி ஜெனரல் வாதாடி இருந்தால் பொன்முடி மந்திரியாக இருக்க முடியாது. அங்கே என்ன பண்ணாங்கன்னா அமித்ஷாவை பிடிச்சி அட்டர்னி ஜெனரல் வாயவே திறக்கலை அந்த வழக்கில். உடனே சுப்ரீம் கோர்ட் பார்த்தாங்க, என்ன அவங்களே எதிர்ப்பு தெரிவிக்கலையேன்னு அவருக்கு மறுபடியும் மந்திரி பதவியை வந்து பதவி பிரமாணம் செய்து கொள்ளுங்கள்னு கவர்னர் மூஞ்சியில் கரியை பூசினாங்க. கவர்னர் மூஞ்சியில் கரியை பூசினது யார்? இடி. அமலாக்கத்துறை சார்பில் வாதாட வந்த அட்டர்னி ஜெனரல். அவர் ஏன் வாயை திறக்கலை? அமித்ஷா கூப்பிட்டு வாயை திறக்காதுன்ட்டார். ஆக இவங்கெல்லாம் கூட்டு சதி செய்து, bjpயும் இதில் அமித்ஷா துணையாக இருந்து கூட்டு சதி செய்து அன்னைக்கு வந்து பொன்முடி மந்திரி ஆகிறதுக்கு, திரும்ப மந்திரி ஆகிறதுக்கு உதவி செஞ்சாங்க. அதே உதவி இன்னைக்கு நான் என்னுடைய கேள்வி, ஜாமீனை வாங்கிட்டு செப்டம்பர் மாதம் மறுநாளே மந்திரி ஆனார் இல்லை, உடனடியாக அமலாக்கத்துறை ஏன் அவர் ஜாமீனை ரத்து செய்யுங்க, மந்திரியை ராஜினாமா செஞ்சுட்டு ஜாமீன் கிடைச்ச உடனே மறுபடியும் மந்திரியாக்கி நம்மளை முட்டாளாக்குறாங்கன்னு செப்டம்பர் மாதம் போட்டிருக்கணும்ல. 6 மாதங்களாக ஏன் போடலை? இப்போ வித்யகுமாருங்கிற ஒரு வழக்கை போட்ட உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு வழக்கை எடுத்துட்டாங்க. எடுத்து இப்போ ஒரு 2 மாதமாக கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. செந்தில் பாலாஜி மந்திரியாக தொடர்வது சரியா அப்படின்னு முடிவு செய்யுங்க, மந்திரி பதவியாக நீங்கள் இருக்க முடியுமா? நீங்கள் மந்திரி, சாட்சிகள் எல்லாம் அரசாங்க சாட்சிகள், அரசாங்க அதிகாரிகள், அப்போ நீங்கள் அவங்களெல்லாம் பயமுறுத்த வாய்ப்பு இருக்குது, முடியுங்க, முடிவு பண்ணுங்க, முடிவு பண்ணுங்கன்னு ஜனவரியிலேருந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ கடைசியாக கேட்டுட்டாங்க. இப்போ தெரிஞ்சு போச்சு அமித்ஷா அவங்களுக்கெல்லாம். அமலாக்கத்துறை போய் அமித்ஷாட்ட சொல்லிட்டான், நீங்கள் எங்களை வந்து ஜாமீனை ரத்து பண்ணுங்கன்னு கேஸ் போட சொல்லலை, வேணான்ட்டீங்க. ஒரு தனி மனுஷன் வந்து கேஸை போட்டுட்டான், அந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட இன்னொரு மனிதர் கேஸை போட்டார். இப்போ ஜாமீனை ரத்து செய்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க உச்ச நீதிமன்றம். இன்னுமே நம்ம ஜாமீனை ரத்து செய்யணும் அப்படின்னு போடலைன்னா இந்தியாவே காரி துப்பும். அமலாக்கத்துறை ஏன்டா வாயை மூடிக்கிட்டு சும்மா இருந்தீங்க? அப்போ செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக அமித்ஷா செயல்படுகிறதா, அமலாக்கத்துறை செயல்படுகிறதா? அந்த அமலாக்கத்துறையை எதிராக செயல்பட வேண்டாம் என்று சொல்லுவது யார்? அமித்ஷா தான் மந்திரி. அமித்ஷா யார் மூலம், யார் வந்து அமித்ஷாவை தொடர்பு கொள்கிறாங்க? கனிமொழி. கனிமொழியை வந்து யார் உபயோகிக்கிறா? stalin. செந்தில் பாலாஜியை காப்பாற்ற. இப்படி போகுது வலை. நம்மளை பூரா இழிச்ச வயனாக்கிட்டு இருக்கான் அரசியல்வாதி. பாஜகவில் இருக்கிறவங்க கனிமொழிக்கு எதை சொன்னாலும், தலைமை பதவியில் இருக்கிறவங்க, நான் சொல்கிறது அமித்ஷா எதை சொன்னாலும் செய்கிறாங்க. ஆக இப்போ ஜாமீன் கொடுக்க போகிற நிலைமை வந்துருச்சு, இன்னுமே நம்ம சும்மா இருக்கக்கூடாதுன்னு ஒரு பேருக்காக நாளைக்கு இன்னைக்கு இதை ஃபைல் பண்ணிட்டாங்க. ஜாமீனை ரத்து செய்யுங்க, ஏன்னா கொடுக்க போகிறான். வித்யாகுமார்னு போட்ட அவர் ஒரு தனி மனிதர் போட்ட வழக்கில் ஜாமீன் கொடுக்க ஜாமீனை ரத்து செய்ய போகிறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இது வந்து நம்முடைய துரோகம் வெளியில் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை பேருக்கு போட்டிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம், இந்த அமலாக்கத்துறை போடாமல் இருந்திருந்தால் உடனடியாக ஜாமீன் ரத்தாக இருக்கும். இப்போ வந்து இவங்க போட்டதுனால இவர்கள் போட்ட பெட்டிஷனுக்கு அவங்ககிட்ட பதில் கேட்பாங்க. அது 2 மாதம் இழுப்பாங்க. செந்தில் பாலாஜி வழக்கறிஞர் 2 மாதம். அதுக்கப்புறம் இதில் வந்து விவாதம் நடக்கும், அது ஒரு 2 மாதம் 3 மாதம். இன்னும் 3 மாதத்துக்கு செந்தில் பாலாஜியை மந்திரியாக தொடர்வதற்கு வழி செய்யத்தான் இப்போ வந்து இன்னும் ஒரு பெட்டிஷனை போட்டிருக்காங்க. இவங்க போடாமே இருந்திருக்கலாம், அது தானாக ரத்தாக இருக்கும். ஆக அரசியல்வாதி எப்படி செய்கிறான்னு பார்த்துக்கோங்க. அமித்ஷா பல விஷயத்தில் இப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறார் திமுகவுக்கு ஆதரவாக. நம்மளெல்லாம் இழிச்சம் வாங்கிங்கன்னு நினச்சிடும்.